எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 6 மழைச்சோறு. மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள் டேஷ். பெருமழை, சிறுமழை, எடை மிகுந்த மழை, எடை குறைந்த மழை. சரியான விடை பெருமழை. கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள் பெருமழை. இரண்டாவது கேள்வி, வாசலெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். வாசலெல்லாம் இந்த சொல்லை எப்படி பிரிக்கலாம்? வாசல் கூட்டல் எல்லாம். வாசலெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாசல் கூட்டல் எல்லாம். மூன்றாவது கேள்வி, பெற்றெடுத்தோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். பெற்றெடுத்தோம் இந்த சொல்லை எப்படி பிரிக்கலாம்? பெற்று கூட்டல் எடுத்தோம். பெற்றெடுத்தோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெற்று கூட்டல் எடுத்தோம். நான்காவது கேள்வி, கால் கூட்டல் இறங்கி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஷ். கால் கூட்டல் இறங்கி இதை எப்படி சேர்த்தெழுதலாம்? கால் இறங்கி. கால் கூட்டல் இறங்கி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கால் இறங்கி. அடுத்தது குருவினா. 1. மழைச்சோறு பாடலில் உழவர் படும் வேதனை எவ்வாறு கூறப்படுகிறது? மழை பெய்யாததால் செடிகள் வளரவில்லை. உழவர்களால் கலப்பையை பிடிக்க இயலவில்லை. ஏற்றம் இறைக்க முடியவில்லை. மக்களின் பசியும் தீரவில்லை. இவையே உழவர்களின் வேதனைகளாக மழைச்சோறு பாடலில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது கேள்வி, மக்கள் ஊரை விட்டு வெளியேற காரணம் என்ன? மழை பெய்யாததால் உழவு தொழில் செய்ய முடியவில்லை. எனவே மக்கள் ஊரை விட்டு வெளியேறுகின்றனர். அடுத்தது சிறுவினா. 1. கோலம் கரையாத நிலையை மழைச்சோறு பாடல் எவ்வாறு விளக்குகிறது?
வாளியில் மாவை கரைத்து வாசல் முழுவதும் போட்ட கோலம் மழை பெய்யாததால் கரையவில்லை. பானையில் மாவை கரைத்து பாதையெல்லாம் போட்ட கோலம் மழை பெய்யாததால் கரையவில்லை.
இரண்டாவது கேள்வி, மழையின்மையால் செடிகள் வாடிய நிலையை விளக்குக.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கல் இல்லாத காட்டில் கடலை செடி போட்டனர். மழை பெய்யாததால் கடலை செடிகள் எல்லாம் வாடின. செகண்ட் பாயிண்ட், முள் இல்லாத காட்டில் முருங்கை செடி நட்டனர். அங்கும் மழை பெய்யாததால் முருங்கை செடிகளும் வாடின.
தேர்ட் பாயிண்ட், கருவேலங்காடும் மழை இல்லாமல் பூக்கவில்லை. ஃபோர்த் பாயிண்ட், மழை பெய்யாததால் காட்டு மல்லியும் பூக்கவில்லை.
மூன்றாவது கேள்வி, மழைச்சோறு எடுத்த பின் எவ்வாறு மழை பெய்தது?
மழைச்சோறு எடுத்த பின் பேய் மழை பெய்தது. ஊசி போல கால் இறங்கி உலகமெல்லாம் பெய்தது. சிட்டுப்போல் மின்னி மின்னி ஊரெங்கும் பெய்தது.
அடுத்தது சிந்தனை வினா. மழை வளம் பெருக நாம் செய்ய வேண்டுவன யாவை?
மழை வளம் பெருக மரங்களை வளர்க்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் மழைநீர் சேமிப்பு தொட்டி வைக்க வேண்டும். மழைக்கு முன் குளங்களை தூர்வார வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.